இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ராஜகனி சொல்றாங்க, மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்று இறைவார்த்தைக்கு இணங்க என் மகளின் கருப்பையை ஆசீர்வதித்து குழந்தை செல்வத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ராஜகனி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் மகளின் திருமணத்தை நல்லபடியாக நடத்தி எங்களின் பொருளாதார தேவையை சந்தித்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தையும் கொடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி செல்வம் சொல்றாங்க, எனது பெற்றோர் ரொம்ப சுகவீனமாக இருந்தார். மருத்துவமனையில் காட்டியும் கேட்கவில்லை. பிறகு போன வாரம் வேளாங்கண்ணி மாதா சிற்றாலயத்தில் நடந்த பிரதர் ஜெபி ஜெபம் வைத்தார்கள். அங்கு என் தாயாரை அழைத்து சென்று ஜெபித்தோம். பூரண சுகம். உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பரிபூரணமாய் விளங்கும் என்று இறைவார்த்தைக்கிணங்க என் தாயாரை அழிவின் படுகொலியினின்று தூக்கி எடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஆக்னஸ் சொல்றாங்க, எனது மகளின் திருமணத்தை எந்த ஒரு தடையுமின்றி நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி செல்வராணி சொல்றாங்க, எனது சகோதரி ஸ்வேட்னாவின் திருமணத்தை கானாவூர் திருமணத்தை போன்று ஆசீர்வதித்து நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெயந்தி சொல்றாங்க, எனது மகளுக்கு நல்ல ஒரு ஏற்று துணையை எடுத்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி டாப்னி சொல்றாங்க, எனது மகன் எபிரோனுக்கு கடந்த வாரம் வாந்தி நெஞ்சு வலியாக இருந்தது. நான் புதன்கிழமை ஜெபத்திற்கு அழைத்து வந்தேன். பிரதர் ஜெபம் பண்ணுங்க ஜெப பிரதர் ஜெபம் பண்ணும்போது மலை போல வந்த துன்பம் பனி போல மாறிவிடும் என்று ஜெபித்தார்கள். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஜெயந்தி சொல்றாங்க, எனது மகன் ஓரல் தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி லசிண்டா சொல்றாங்க, எனது மகனுக்கு இரண்டு நாட்களாக காய்ச்சலுடன் இருந்தான். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து அவனுக்காக ஜெபித்தேன். இப்போது பூரண சுகம். பேதுருவின் மாமியாரின் காய்ச்சலை கடிந்து கொண்டது போல என் மகனின் காய்ச்சலை கடிந்து கொண்டேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, நான் மனதில் நினைத்த இரண்டு காரியங்கள் நல்லபடியாக நிறைவேற்றி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அந்தோணி அம்மாள் சொல்றாங்க, மிராக்லின் கிட்னி பிரச்சனையுடன் இருந்தார், மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். நான் அவருக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு இப்போது கிட்னியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இல்லாத இடத்தில் இருக்க செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரர் ரஞ்சன் சொல்றாங்க, எட்டு மாதம் நான் கப்பல் வேலையின்றி இருந்தேன். ஒவ்வொரு வாரம் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். என்னுடைய கண்ணீருக்கு என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறைவார்த்தை கிணங்க என்னை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜேம்ஸ் சொல்றாங்க, எனது பேத்தியின் திருமணத்தை கானாவூரின் திருமணத்தை போன்று நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரேகா சொல்றாங்க, காயல்பட்டணத்திலிருந்து என் மகள் ரதிஷ்டா காய்ச்சலுடன் இருந்தால் நான் பிரதரிடம் போன் செய்து ஜெபித்தேன். இப்போது பூரண சுகம். மருத்துவர் நோய் அற்றவர்க்கென்று நோய் உற்றவர்க்கே தேவை என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரேகா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகன் ரவிஸ்டன் தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சிலோனா சொல்றாங்க, காயல்பட்டணத்திலிருந்து எனது மகன் ரியான் காய்ச்சலுடன் இருந்தான். நான் அவனுக்காக பிரதரிடம் ஜெபித்தேன். இப்போது பூரண சுகம். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜோசப்பின் சொல்றாங்க, எனது மருமகள் ஜாப்ரின் ஐந்து வருடமாக குழந்தை பேரின்றி இருந்தால் நான் அவளுக்காக ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபிப்பேன். இப்போது என் மகள் இப்போது என் மருமகள் பேறுகாலத்துக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றேன். பேறுகாலம் தாமதமாகி விட்டது. பிறகு இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து வயிற்றில் போட்டேன். சு பூரண சுகப்பிரசவம். அழகான ஆண் குழந்தை பெற்றெடுக்க செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரஷ்மி சொல்றாங்க, எனது கணவருக்கு கல்லடைப்பு இருந்தது. மருத்துவமனையில் இரண்டு தடவை அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் இரண்டு தடவையும் நல்லபடியாக அறுவை சிகிச்சை நடத்தி தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லதா சொல்றாங்க, எனது பேத்தியின் முதல் பிறந்த நாளை நல்லபடியாக நடத்தி தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமளி சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து வாந்தியும் வயிற்றுப்போக்குமாக இருந்தது. நான் மருத்துவமனைக்கு செல்லாமல் ஏசப்பாவிடம் வேண்டினேன், பூரண சுகம். எனது பேத்தி சாந்தா சஞ்சனா இருவருடைய உடல் நோய்களையும் எடுத்து மாற்றிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலின் சொல்றாங்க, என்னுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. நான் வந்து தொடர்ந்து போகிற அஞ்சு ஆறு வாரமாக இந்த ஜெப கூட்டத்துக்கு புதன்கிழமை தோறும் வந்துட்டுருக்கேன். என் வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. என் கணவர் வந்து கப்பல் தொழிலுக்கு போகிறாங்க.
அங்கே ஒவ்வொரு வாட்டியும் அவங்க போகும்போது அவங்களுக்கு மெடிக்கலில் வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. ஃபேட்டி லிவர்னு ஒன்று பிரச்சனையாகவே இருந்துச்சு. அதாவது மஞ்சக்காமலைக்குள்ள வைரஸான மஞ்சக்காமலை கிடையாது, இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ரத்தத்தில் ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போ டெஸ்ட்டு பண்ணாலும் அந்த பாயிண்டோட மதிப்பு வந்து ஒன்று தான் இருக்கணும் நார்மல். ஆனால் அவங்களுக்கு அதை விட அதிகமாகவே இருந்துச்சு. ஒவ்வொரு வாட்டியும் அதுக்கு மாத்திரையை வந்து கேரி பண்ணிக்கிட்டே போவாங்க. இந்த வட்டமும் மெடிக்கல் வந்து முடிக்க சொல்லியிருந்ததுனால அவங்க வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அதுக்குண்டான மாத்திரையை போட்டாங்க. அதை போட்டால் நல்லாவே குறைஞ்சிரும். ஆனால் அது வந்து இந்த வட்டம் போட்டும் குறையவே இல்லை. மூணு அதை டெஸ்ட் பண்ண அந்த மெடிக்கலுக்கு வெள்ளிக்கிழமை போக வேண்டியிருந்துச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை போக வேண்டியிருந்துச்சு. அந்த போகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒவ்வொரு வாரமும் பிளட்டை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ரெண்டு புள்ளி எட்டு, ரெண்டு புள்ளி ஆறு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. லாஸ்ட்டாக இருபத்தி ஆறாந்தேதி எடுக்கும்போது ரெண்டு புள்ளி எட்டு இருந்துச்சு. இருபத்தி எட்டாந்தேதி எடுக்கும்போது மூணு இருந்துச்சு. என்னது ஆண்டவரே ஏசப்பா, இப்படி ஒவ்வொரு நாளும் இப்படி இருந்து குறையாத அளவுக்கு இருக்குது, எதுக்கு குறையுது கூடுது எதுனே தெரிய மாட்டேங்குது. ஆனால் அவங்க இதனால சாப்பாடுமே ரொம்ப கண்ட்ரோலாகவே இருந்தாங்க. நான்வெஜ் எதுவும் எடுக்க மாட்டாங்க, ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்ச போதெல்லாம் அதுக்கு மருந்து மாத்திரை ஹோமியோபதி அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துலையும் பார்த்த போதும் அதில் அந்த ரிசல்ட்டில் ஒரு இதே இல்லை, கூடுதலாகவே காட்டிருந்துச்சு. இதே இது மூணு காட்டும்போது அங்கே க கம்பெனி மெடிக்கல் பண்ணும்போது அவங்க வந்து அன்ஃபிட் பண்ணிடுவாங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்கள் தான் எப்படியாட்டும் எங்கள் புருஷனுக்கு வந்து ஃபிட்னு கொடுக்கணும் ஏசப்பா, அந்த வேல்யூவும் குறையணும். அது வந்து மஞ்சக்காமலன்னு சொல்லும்போது நம்ம எல்லாருக்கும் பயமாக இருக்கும். அதனால நானும் பயந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். புதன்கிழமை ஜெபம் பண்ணேன். அப்போ திரும்பியும் போய் அன்னைக்கு வியாழக்கிழமை எடுக்கும்போது கூடுதலாகவே இருந்துச்சு. அப்பா அன்னைக்கு வியா நோயாளிகளுக்கான ஜெபம் இருக்குப்பா, வாங்க நம்ம போயிட்டு வருவோம், கண்டிப்பாக உங்களுக்கு வெள்ளிக்கிழமை எடுக்கும்போது கண்டிப்பாக குறையும்பா, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து நம்ம ஜெபம் பண்ணிட்டு வருவோன்னு கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் ரெண்டு பேருமே வந்தோம். ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் வந்தோம். மறுநாள் வெள்ளிக்க வெள்ளிக்கிழமை அங்கே போய் அவங்க எடுக்கும்போது அந்த வேல்யூ வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸுக்கு ஆண்டவர் குறைச்சி தந்திருக்காங்க. அதுக்கு கோடான கோடி நன்றி. அதே மாதிரி அங்கே வந்து நீங்கள் கப்பலுக்கு போகலாம், ஃபிட்டு, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி டாக்டர் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஏசப்பா நன்றி.